சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுதும் இது நமக்கான விடியலாக இருந்துவிடக் கூடாதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இன்றேனும் ஏதாவது ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாதா? இத்தனை விஷயங்களுக்கும் ஒரு முடிவு இருந்துவிடக் கூடாதா? வெற்றி உன் வசமாகிவிடக் கூடாதா என்றெல்லாம் நீ எதிர்பார்த்து கொண்டே இருந்தாயல்லவா? இதோ குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த விடியல் உனக்கானது. இதுவரை நீ பயணித்த பாதைகள் வேறு. இன்று உன் பாதைகளை நான் மாற்றி அமைத்து விட்டேனே. இனி நீ புத்தம் புது பாதையில் பயணிக்கப் போகின்றாய். இதுவரையில் நீ கண்ட நிகழ்வுகள் எல்லாம் மறந்துவிடு. இனிமேல் உன் வாழ்வில் பல மாற்றங்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களுக்கும் சந்திக்கப் போகின்றாய். புதிய வாழ்க்கையை உனக்காக நான் பிறப்பித்துள்ளேன். அது உன் கண்களில் படும்படி செய்துள்ளேன். இனி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற புதிய உத்திகளை நீ கையாளப் போகின்றாய். இனி உன் விருப்பங்களை எல்லாம் சுபமாக முடியப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்திருந்தவை எல்லாம் உன் கையில் சுலபமாகவே வந்து சேரப் போகின்றது. சர்வ நிச்சயமாக சொல்கின்றேன், உன் கனவுகள் மெய்ப்பட போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு ஆச்சரியமாக பார்க்கும் நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகின்றாய். இப்பொழுது நீ செல்லவிருக்கும் பாதை தரமான பாதையாக இருக்கும். நீ வேண்டியதை தரக்கூடிய பாதையாக இருக்கும். அவ்விடத்திலும் உன் அருகில் நான் தான் பயணிக்கப் போகின்றேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்க தேவையில்லை. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும், இல்லை என்ற நிலை ஒரு பொழுதும் ஏற்படாது. இப்பொழுதாவது நான் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு. உனது வளர்ச்சியும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன்னுடைய செயல்களை மாற்றி அமைக்கப் போகின்றேன். நிச்சயம் உன் மனதில் நினைத்த காரியம் வெகு விரைவில் நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.